ஹலோ buddies, இன்றைக்கி சூப்பரான தக்காளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சமாக ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கிட்டு நல்லா சுட தண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் நான் அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடானதும் நிறுத்திடுவேன். அப்போ தான் நல்லா அந்த புளி சீக்கிரமாக ஊறிடும். அடுத்து மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிவிட்டு கையை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கொஞ்சம் இப்போ வர்ற தக்காளி எல்லாமே கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது, கரைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. முதல்ல நாட்டு தக்காளி இருக்கும், அதெல்லாம் ஈஸியாக கரைச்சிடலாம். பட் ஆனால் கையால் கரைக்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சியில் போட்டு அரைச்சா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ நான் எல்லாத்தையும் கையால் நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன். தக்காளி கையால் கரைக்கும் போது அந்த ரசத்தோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். ஃபைனலி நான் தக்காளியை நல்லா கரைச்சி விட்டுட்டேன். இப்போது இது கூட கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நாம் ரசத்துக்கு மிளகு சீரகத்தை அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நான் ஒரு பச்சை மிளகா, அஞ்சு பல் பூண்டை இடிக்கிறதுல வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். ரொம்ப நைஸாக இடிக்க தேவையில்ல, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கிட்டால் போதும்.
இப்போது தாளிச்சிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியை வச்சுக்கிறேன். கொஞ்சம் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வரமிளகாவாக மூணாக கிள்ளி போட்டிருக்கேன். அடுத்து பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சும்மா வதக்கிக்கலாம். அடுத்து பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரசத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது லைட்டாக ஒரு ரெண்டு கொதி வரட்டும். இந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. என்ன டிப்புன்னு யோசிக்கிறீங்களா? வெயிட் பண்ணுங்கள் சொல்கிறேன். கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வை நிறுத்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் இந்த டிப்பு. வெல்லம் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த சுவையை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். ஸோ ரசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். இந்த ரசம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.